தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் ஜெயமங்கலம் வருவாய் கிராமம் எருமலைநாயக்கன்பட்டி கிராமத்தில் உள்ள தேவேந்திர குலவேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த 80 வீடுகளுக்கு வீட்டுமனை பட்டா இல்லை. கடந்த 60 வருடங்களாக வீட்டுமனை பட்டா இல்லாமல் வாழ்ந்து வருகிறார்கள். அந்த மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க கோரி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தி பட்டா கேட்டு மனு கொடுக்கப்பட்டது. அரசியல் சிந்தனை செய்திகள் டிஜிட்டல் முருகேசன்.
தேனி மாவட்டத்தின் சார்பாக தற்பொழுது ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கமானது தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் ஜெயமங்கலம் வருவாய் கிராமத்திற்கு உட்பட்ட எருமநாயக்கன்பட்டியில் சர்வே எண் 1664, 1665 சுமார் ஒரு 80க்கு 80 தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் வசித்து வருகிறார்கள். அந்த மக்கள் கடந்த 60 ஆண்டு காலமாக பட்டா கேட்டு பல விதமான போராட்டங்களை கையில் எடுத்து இதுவரையும் இந்த மாவட்ட நிர்வாகமானது எவ்வித செயலிலும் ஈடுபடாமலும் அந்த கிராம மக்களிடையே வீட்டு வரி ரசீது வாங்கிக் கொள்கிறார்கள், மின்சார வரி ரசீது வாங்கிக் கொள்கிறார்கள், பல்வகை ரசீது என்று பணத்தை பெற்றுகிறார்கள். ஆனால் இந்த மாவட்ட நிர்வாகமானது அனைத்து வரிகளையும் வசூல் செய்துவிட்டு அந்த தேவேந்திர குல சமுதாய மக்களுக்கு பட்டா கொடுப்பதற்கு என்ன அவங்களுக்கு கஷ்டம் என்று தெரியவில்லை. எனவே இது போன்ற மெத்தன போக்கில் மாவட்ட நிர்வாகமானது செயல்பட்டால் ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை ஒன்று திரட்டி மாபெரும் போராட்டத்தினை இந்த கையில் எடுப்போம் என்று இந்த பத்திரிகை செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.